Praise the Lord. தேவ பிள்ளைகளுக்கு வேதத்திலிருந்து ஒரு ரகசியம். தேவனை துதித்தால் தடைகள் உடையும். தேவனோடு பேசினால் ஜெபித்தால் ஜெயம் உண்டாகும். தேவனை துதித்து பாடினால் பாடுகள் விலகும். தேவனை துதித்து ஆராதித்தால் தேவ அனுபவம் உண்டாகும். வேதம் வாசித்தால் தேவ குரலை கேட்கலாம். வேதத்தின்படி நடந்தால் தேவ பிள்ளைகளாய் மாறலாம். உண்மையாய் இருந்தால் பரிபூரண ஆசீர்வாதம் நமக்கு உண்டாகும். பரிசுத்தமாய் இருந்தால் தேவனை தரிசிக்கலாம். தாழ்மையாய் இருந்தால் தேவன் உயர்வை தருவார். இருதயம் சுத்தமாய் இருந்தால் தேவனை தரிசிக்கலாம். தேவனை ஸ்தோத்தரித்தால் கிருபை பெருகும். விசுவாசித்தால் தேவனாலே எல்லாம். குடும்ப ஜெபம் குடும்பத்தை பாதுகாக்கும்.
கூடும்.
குடும்ப ஐக்கியம் தேவ சித்தத்தை நிறைவேற்ற உதவி செய்யும். குடும்ப ஒருமனம் தேவ திட்டத்தை நிறைவேற்றும். அன்பு தேவனுடைய குணாதிசயம். வாழ்க்கை ஒரு முறை தேவனுக்காய் வாழுவோம். அவர் கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்துவோம். தேவ ஆசீர்வாதங்களை நாமும் நம்முடைய தலைமுறைகளும் பெற்று அனுபவிப்போம். கர்த்தர்தாம் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.